சாமிநாத ஐயர்கிட்டையும் அவர் மனைவிகிட்டையும் பணம் கொடுத்துருக்கிறதாக ஆதாரம் எனக்கு அனுப்பியிருக்காரு. கேட்டதுக்கு சுரேஷுங்கிறீங்க, ஏன் நான் ரமேஷ் கண்ணா தான் பேசுகிறேன்னு சொல்லி தைரியமாக சொல்ல வேண்டியதானே? எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசாதீங்க ரமேஷ் கண்ணா. நான் யாரை பற்றி பேசினாலும் ஆதாரம் இல்லாமல் நான் பேச மாட்டேன். எனக்கு மூளை கெட்டு போச்சு, மனநோயாளியாக இருக்கீங்க தலைவா. உங்கள் ஊரில் டாக்டர் இல்லைன்னா ராமநாதபுரம், ராமநாதபுரத்தில் உங்களுக்கு யார் வேணும்? அவங்க மேலே அடுத்து ஒரு கேஸ் விழுகும், பார்த்துக்கிட்டே இருங்க. ராணி நாச்சியார் நீலா மேலெல்லாம் விழுகும். நீங்கள் எந்த அரசியல்வாதியை வச்சு நீங்கள் பேசுகிறீங்கிறது எங்களுக்கும் தெரியும். கொஞ்சம் திரும்பி பாருங்க. நீங்கள் சொல்கிறீங்க ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதிமூணு பேருக்கு கொடுத்துருக்கீங்கிறீங்க, அப்புறம் ஏன் உங்கள் கதையெல்லாம் வெளியே வருது? Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். மக்களே, எல்லா செல்லர்களும் அடுத்த மாதம் கொண்டு போயிட்டாங்க, செப்டம்பர் மாதம் கொண்டு போயிட்டாங்க. பார்த்தீங்களா? இப்போ நான் உங்ககிட்ட பேச ஆரம்பித்ததுலேருந்து இப்போ கடந்த இந்த Scam Tv ஆரம்பிச்சது போன ஜூலை மாதம் ஆரம்பிச்சது. போன ஜூலைனா ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையிலேருந்து உங்கள் கூட நான் Scam Tv மூலமாக பேசிகிட்டு இருக்கேன். இந்த வாரம் வருது, அடுத்த வாரம் வருது, இந்த பத்து நாளில் வந்துடுது, இன்றைக்கி நைட்டு ரிலீஸ் ஆகுது, நாளை காலையில் பணம் வருது, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கி தேதி என்ன, எத்தனை மாதங்கள் ஆகிறது, எத்தனை தடவை பேப்பர் உங்களுக்கு வாங்கிட்டாங்க, எத்தனை தடவை என்ஓசி வாங்கியிருக்காங்க, எத்தனை தடவை டெல்லியிலேருந்து அதிகாரிகள் வந்திருக்காங்க, வெளிநாட்டிலேருந்து அதிகாரிகள் வந்திருக்காங்க, நீங்களே யோசனை செய்து பாருங்கள். நித்து நித்தம் பொய் சொல்லி நம்மளை பண பேராசையில் கொண்டு போய் பணங்கிற ஒரு மதிமயக்கத்தில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நீங்களும் இன்னும் நம்பிக்கிட்டே இருக்கீங்க. இன்னமும் இது நடக்கும், அடுத்த வாரம் சொல்லுவாங்க, அதுக்கு அடுத்த வாரம் சொல்லுவாங்க, அடுத்த வாரம் சொல்லுவாங்க, இப்படி மாற்றியும் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்களும் இதை நம்பிக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் அன்னைக்கிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது ஒரு மோசடி, மோசடி, மோசடி. நான் இப்பவும் கடந்த வீடியோலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், இத்தனை சிண்டிகேட்டு, இத்தனை கோசல்லர்கள், ஏஜெண்டுகள் இருக்காங்கல்ல, யாராவது முன் வந்து வாங்க நாங்கள் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கூட்டு போகிறோம், இல்லை வாங்க நாங்கள் வங்கி அதிகாரிகள்கிட்ட கூட்டு போகிறோம், இல்லை வாங்க காவல்துறைக்கு கூட்டு போய் நாங்கள் நிரூபிக்கிறோம் அப்படின்னு யாராவது ஒரு ஒருத்தர் வந்து முன் வந்திருக்காங்களா? யாரும் வரல. நான் எத்தனோட கூப்பிட்டுருக்கேன், வாங்க போகலாம் போகலான்னு மக்களிடத்துலேயும் மக்களவே கூப்பிட்டுருக்கேன், வாங்க மக்களே போகலாம் அப்படின்னு. நீங்களும் வரமாட்டேங்கிறீங்க. அவங்க சொல்கிற பொய்யை நீங்களும் நம்பிக்கிட்டு நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னே நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ காலங்கள் தான் ஓடுகிறது ஐயா. நம்மளுடைய வாழ்க்கை போய்விட்டது, ஒரு அத்தியாயமே போயிடுச்சுங்க. அடுத்த அத்தியாயத்து வர்றவங்களுக்கு அது வழி விடுங்க. பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்ச பணத்தை கொண்டு போய் கொடுத்து இந்த மாதிரி நம்ம ஏமாந்துருக்கோம், அவங்களுக்காவது அந்த பணம் சேரட்டுமே வாங்கன்னா வரவும் மாட்டேங்கிறீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும். ஒரு அம்மா டெய்லி காலையில் எந்திரிச்சு நான் இந்த கடையில் பட்டுப்புடவை வாங்கணும், இந்த பணம் வந்த பிறகு இந்த கடையில் தான் நான் நகையை வாங்கணும், இந்த மாதிரி நகையை வாங்கணும், என் பிள்ளைகளுக்கு இப்படி ட்ரெஸ் வாங்கணும், வளையல் வாங்கணும், செயின் வாங்கணும், கடியாரம் வாங்கணும், வண்டி கார் வாங்கணும், கார் இப்படி கார் தான் வாங்கணும், வீடு இத்தனை வீடு கட்டணும், இவ்வளோ மாடி உள்ள வீடை கட்டி அத்தனையும் கனவுலேயே கோட்டையை கட்டிக்கிட்டு இருக்காங்க. தினமும் காலையில் எந்திரிச்சு ஒரு பேப்பர் எடுக்க வேண்டியது, எழுத வேண்டியது. அவங்க பிள்ளைகள்லாம் படிப்புக்கு பாவம் என்ன செய்கிறாங்கன்னே தெரியலங்க. டாக்டர் படிக்கிறாங்க, சில பேர் இன்ஜினியர் படிக்கிறாங்க, காலேஜ் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறாங்க. நிறையா பேர் கல்யாணமும் திருமணமும் நின்றுருக்குங்க பணம் இல்லாமல். பேசி முடித்த கல்யாணம்ல நிச்சயத்து வரைக்கும் போய் நின்றுருக்கு. சில பேர் மருத்துவ செலவுக்கு காசு இல்லாமல் எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க, ஸ்ட்ரோக் வந்து இறந்துருக்காங்க தெரியுங்களா? நிறைய இருக்காங்க ஐயா. நேற்று கூட ஒருத்தர் என்கிட்ட ஃபோனில் பேசினார், என்னங்க ஐயா இப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு தம்பி அப்படின்னு சொல்றாருங்க. அவர் பணம் போட்டிருக்காரு, அவர் அப்படியே அழுகிறாருங்க, எனக்கு மருத்துவ செலவு பண்ற காசு இல்லை தம்பி அப்படிங்கிறாரு. அவர் வீட்டை விட்டு வெளியே போறது இல்லைங்க, வீட்டிலேயே தான் படுத்திருக்காரு. அவரை யார் கூட்டு போவா? கூட்டு வந்து கூட்டு போகணும். அவங்க வீட்டில் பிள்ளைய மாதிரிலாம் சத்தம் போடுறாங்களாம், ஏன் பணத்தை போட்டீங்கன்னு. அவர் நல்லா படித்து இப்படி இருக்காருங்க, இந்த மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி சென்னையில் ஒருத்தவங்க ஹேண்டிகேப்டுங்க, கல்யாணம் ஆகலை இன்னும். கல்யாணத்துக்கு வச்சிருந்த பணத்தை தான் அவங்க போட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் கல்யாணம் ஆகலை, இன்றைய வரைக்கும் கல்யாணம் ஆகலைங்க. நேற்று ராத்திரி வரைக்கும் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை. எனக்கு வந்த செய்திகளை சொல்கிறேன். பாவங்க, அவங்களுடைய பாவம்லாம் இவங்கெல்லாம் எங்கே கொண்டு போய் எத்தனை ஆடு வச்சு பண்ணாலும் என்ன பண்ணாலும் எவ்வளவு இது பண்ணாலும் இவங்களுக்கெல்லாம் தீராது. ஆனால் அவங்களுக்கு பணம் பேராசைன்னா அந்த ரத்த பணம் ரத்த வாடை இருக்குது பாருங்க, இன்னும் குறையலை. ரமேஷ் கண்ணா சொன்னாப்புல, நான் மனநோயாங்கிறாரு. நான் மனநோயாக இருந்தால் திருத்திக்கலாம். நீங்கள் பணங்கிற ரத்த வாடையை சுவாச்சு சுவாச்சு உங்கள் உடம்பு பூரா ரத்த வாடையாத்தே இருக்கு. எத்தனை பேரை கொண்டிருக்கீங்கன்னு தெரியுமா ரமேஷ் கண்ணா? கொஞ்சம் திரும்பி பாருங்க. நீங்கள் சொல்கிறீங்க ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதிமூணு பேருக்கு கொடுத்துருக்கீங்கிறீங்க, அப்புறம் ஏன் உங்கள் கதையெல்லாம் வெளியே வருது? ராணி நாச்சியாரை ஏன் தூக்குனாங்க? அவங்க மேலே அடுத்து ஒரு கேஸ் விழுகும், பார்த்துக்கிட்டே இருங்க. ராணி நாச்சியார் நீலா மேலெல்லாம் விழுகும். நீங்கள் எந்த அரசியல்வாதியை வச்சு நீங்கள் பேசுறீங்கிறது எங்களுக்கும் தெரியும். அந்த அரசியல்வாதிக்கு பவரே இல்லைங்க. இனி அடுத்த எலெக்ஷன் எப்படி ஜெயிப்பாரோ தோப்பாராங்கிறது தெரியல. இதில் என்னைய கமாண்ட் பண்ணி நீங்கள் பேசுறீங்க, எனக்கு மூளை கெட்டு போச்சு, மனநோயாளியாக இருக்கீங்க தலைவா. உங்கள் ஊரில் டாக்டர் இல்லைன்னா ராமநாதபுரம், ராமநாதபுரத்தில் உங்களுக்கு யார் வேணும் சொல்லுங்கள். உங்களுக்கு யார் பார்த்து பேசணும் நீங்கள், நான் ஏற்பாடு பண்ணி தரேன். ராமநாதபுரம் எனக்கு ஒரு வகையில் சொந்த ஊர் மாதிரி தெரியுமா உங்களுக்கு? அவ்வளோ பேர் எனக்கு நிறைய நெருங்கிய நண்பர்கள் இருக்காங்க, உறவினர்கள் அங்கே எல்லாம் நிறையா பேர் இருக்காங்க. எனக்கு உறவினர்கள் காட்டிலும் நண்பர்கள் தான் பெரிய பெரிய ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க. ராமநாதபுரத்தை சுற்றி இருக்காங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசாதீங்க ரமேஷ் கண்ணா. நான் யாரை பற்றி பேசினாலும் ஆதாரம் இல்லாமல் நான் பேச மாட்டேன், புரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணுங்கிறீங்க, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூப்பிடுறீங்க. எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் நான் மாத்திரை போட்டு படுத்திருக்கேன், நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க. கேட்டதுக்கு சுரேஷுங்கிறீங்க. ஏன் நான் ரமேஷ் கண்ணா தான் பேசுகிறேன்னு சொல்லி தைரியமாக சொல்ல வேண்டியதானே? நான் சொல்கிறேன் இல்லை என் பேரை, நீங்களும் அதே மாதிரி தைரியமாக சொல்ல வேண்டியதானே? நான் ரமேஷ் கண்ணா தாங்க பேசுகிறேன், நான் எந்த தவறும் செய்யலை, நான் நியாயமானவன், நம்பிக்கை நாணயம் சொல்ல வேண்டியதானே? ஏன் உங்கள் பேரை கேட்டால் சுரேஷுங்கிறீங்க, ஊரை கேட்டால் திருச்சிங்கிறீங்க, லால்குடிங்கிறீங்க, ஏன் போய் சொல்கிறீங்க? நான் ரமேஷ் கண்ணா பேசுகிறேங்க, தைரியமாக பேசுங்க. நான் ராமநாதபுரத்துலேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், என்ன உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், கேளுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு அதை விட்டு போட்டு நான் சுரேஷு திருச்சி லால்குடியிலேருந்து பேசுகிறேன் அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஏன் பொய் சொல்றதுக்குன்னு ஒரு அளவு வேண்டாமா? ரமேஷ் கண்ணாங்கிறது சுரேஷ் ஆயிட்டாரு. சரி, அப்படி பேசியிருந்தாலும் உங்க நம்பர்ல இருந்து பேசியிருக்கீங்கல்ல, நான் ரெண்டாவது ட்ரூ காலர்ல பார்ப்பேன்ல, பார்க்காம விட்டுருவேனா? யூடியூப்ல கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, ஏன் அதை எஸ்எம்எஸோ ஒரு வாட்ஸ்அப்லேயே எனக்கு மெசேஜ் அனுப்ப வேண்டியதானே, ஏன் யூடியூப்ல போய் மெசேஜ் போடுறீங்க? அது நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். மனநோயாளிங்கிறீங்க, நான் மனநோயாளி கிடையாதுங்க ரமேஷ் கண்ணா. நீங்க தான் ரத்த வாடை எடுத்திருக்கீங்க, பணத்துடைய ரத்த வாடை எடுத்து நீங்க சுவாச்சிக்கிட்டு இருக்கீங்க. நித்த நித்தம் தினம் தினம் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொருத்தவங்களும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பதிமூணு பேர் நீங்க கொடுத்துருக்கீங்கிறீங்க, எங்க காமிங்க? நீங்க வசூல் பண்ணது எத்தனை பேர்? இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பதிமூணு பேருக்கு எப்படி கொடுத்துருக்கீங்க காமிங்க பார்க்கலாம். அப்புறம் எதுக்கு ஐநூறுரூவா பத்திரத்தை கேட்குறீங்க? சின்ன வயசா இருக்கீங்க, உங்களுக்கும் குழந்தைகள் இருக்கும், வீட்டில் மனைவிமார்கள் அப்பா அம்மாலாம் இருப்பாங்க. பாருங்க, இந்த பாவம் அவங்களுக்கு சேரும், உங்க சந்ததிகளுக்கே இந்த பாவம் சேரும். பாவம் சேராம இருக்காது. எதா இருந்தாலும் நான் பேசுறேன், ரமேஷ் கண்ணா தான் பேசுறேன், சொல்லுங்கன்னு சொல்லுங்க, என்கிட்ட பேசுங்க. அதை விட்டுட்டு நான் ஏன் நான் என்ன இதா பயப்படுறீங்க, சங்கடப்படுறீங்க? நேராகவே பேசுங்க. என் நம்பர் தான் இருக்குல்ல உங்ககிட்ட, நேராக பேசுங்க. நான் இன்னார் பேசுறேன்னு சொல்லி டவுட்டை கிளியர் பண்ணுங்க, நான் டவுட்டை கிளியர் பண்றேன். வாங்க, கொஞ்சம் பார்த்து பணத்தை கொடுக்கறதுக்கு பாருங்க. அவங்க லாபம் கேட்கல. நீங்க எத்தனை பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்கன்னு எனக்கும் தெரியும், எனக்கு தெரியுங்கிறது உங்களுக்கும் தெரியும். என்கிட்ட அவ்வளோ பேப்பர் வச்சிருக்கேன். அதே மாதிரிங்க வேலூர் மாவட்டத்தில் முத்துக்கடை ராணிப்பேட்டை போஸ்ட் பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஹோட்டல் கற்பகம்னு ஒன்று இருக்கு. கடந்த இருபத்தி மூணு எட்டு இருபத்தஞ்சு அன்று ராத்திரி பதினோரு பத்து மணி ஒம்பது மணிலேருந்து ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு அந்த கற்பகம் ஹோட்டலில். கூட்டம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம், பெண்கள் ஆண்கள் எல்லாம் கூட்டம் வரிசையாக நிற்கிறாங்க. எல்லா கையிலையும் பேன் கார்டு ஆதார் கார்டு வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க, நிற்கிறாங்க. அப்போ போலீஸ் அந்த வழியாக போனவங்க விசாரிச்சிருக்காங்க இது என்னன்னு. அப்போ இந்த மாதிரி பணம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லி இவங்க கேட்டிருக்காங்க. அதில் வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தவர் பேர் வீரமணி. அவர் அஸ்வின் ராவுடைய இன்வெஸ்டர், அஸ்வின் ராவுடைய அல்லகை. இன்வெஸ்டருங்கிறது என்ன இப்போ இங்கிலீஷில் சொன்ன இன்வெஸ்டர், அஸ்வின் ராவுடைய அல்லகை எச்சகை வீரமணி. அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரத்திலே எவ்வளோ செலவழிச்சாருன்னு தெரியல, அவரை வெளியே விட்டாங்க. அவர் எதுக்குங்க நூறு இரநூறு பேர்கிட்ட வரைக்கும் ஆதார் கார்டு பேன் கார்டு வாங்குறாரு? ஆதார் கார்டு பேன் கார்டு வாங்குறது சட்டப்படி குற்றம். மூணாவது நம்பர் வாங்குறதே சட்டப்படி குற்றம். இவர் வாங்கியிருக்காரு. இவர் நாங்கள் கேள்விப்பட்ட அளவில் இவர் ஏகப்பட்ட இடத்துல பணம் வசூல் பண்ணியிருக்காரு. இவருக்கு கூட இருக்கிறவங்க காஞ்சிபுரம் வனசுந்தரி, அவங்களையும் கூப்பிட்டு போய் பேசிட்டு ஸ்டேஷன்லேருந்து வெளியேற்றி விட்டாங்க. லோக்கல் ஸ்டேஷனில் வீரமணி வசூல் மட்டும் ஏகப்பட்ட பணம் ஏகப்பட்ட பணம் வசூல் பண்ணியிருக்காங்க வீரமணி. ஏன் வீரமணியை வெளியே விட்டாங்கன்னு தெரியலங்க, இன்று வரை தெரியவில்லை. வேலூர் காவல்துறைக்கு ஏன் அவங்கள வெளியே விட்டாங்க, ராணிப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வெளியே விட்டாங்கன்னு தெரியல. அவர் கரெக்டாக பேப்பர் காமிச்சிட்டாரா இல்லை வேற அரசியல் குறுக்கீடு ஏதாவது இருந்திருக்கான்னு தெரியல, சிபாரிசில் வெளியே வந்துட்டாராங்கிறது தெரியலங்க. அது ஒன்று. அப்புறம் முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு சக்திவேல் அந்த குரூப்பு மேலே எஃப்ஐஆரே போட்டு வச்சிருக்காங்க. அது அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன். காட்பாடி ஜெயராஜ் ஏகப்பட்ட பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு. அஸ்வின் ராவ், காட்பாடி ஜெயராஜ், சாமிநாத ஐயர், எஸ்டிஜி வினோத், அதே மாதிரி மஞ்சுநாத்னு ஒருத்தர் இருக்காருங்க. சீனுக்கே வராமல் இருக்காரு. கேட்டா நான் ஃபாரின்ல இருக்கேங்கிறாரு. அவர் ஒன்று. காட்பாடி ஜெயராஜ் பக்கத்தில் மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார், வாலாஜா மூர்த்தின்னு சொல்லுவாங்க. அவர் இந்த மக்கள்கிட்ட வாங்கின பணத்தை வச்சு வரும் சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அவர் ஏரியாவுக்கு சீட்டு கேட்கிறாரு, ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இவரெல்லாம் ஜெயிச்சா அது என்ன ஆகும் நீங்களே மக்களே புரிந்து கொள்ளுங்கள். முயற்சி செய்து பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி அவர் பக்கத்தில் ராதாகிருஷ்ணன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு. காவி ட்ரெஸ் போட்டு ராமம் போட்டிருப்பார். வாயில வர்றது பூரா பொய், பூரா மோசடித்தனம். அவர் அந்த துணிமணிக்கும் அந்த கலருக்கும் அவர் பேசுறதுக்கு சம்பந்தமே இருக்காது. முழுக்க முழுக்க அவர் உடம்புல இருக்கிறது பூரா விஷ சத்து, அவ்வளோ பொய். வியாபாரம் முடிச்சிருக்கேங்கிறாரு. ஃபாரின்ல போய் உட்காந்துக்கிட்டு காசு இருக்குங்க, மக்கள் பணம் இருக்கு. இன்னைக்கு நினைச்சா நான் ஃபாரின் போகலாம், மக்கள் பணம் என்கிட்ட எத்தனையோ கோடி இருக்கிறப்ப நான் நினைச்சா நம்ம தாங்க பணத்துக்கு அலையிறோம். அவங்க கையில் ரொக்கமாகவே வச்சுருக்காங்க. நினைச்சா போகிறாங்க, ஃபாரின் போகிறாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு மஞ்சுநாத்தும் இவரும் ஏதோ அப்படியே ஒரு பேப்பரை கையில் வச்சுட்டு இப்படி இது பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்துட்டு அந்த போட்டாவை வலைதளங்களில் விட்றாங்க. ராதாகிருஷ்ணன் அவர் அது மட்டும் இல்லாமல் அவர் கோசெல்லர் மாதிரியே இது பண்ணியிருக்காரு. நிறைய பேர் அவர் பகிரங்கமாக சொல்கிறாருங்க, யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் வந்து எங்களை இது பண்ணுச்சுன்னா, அரெஸ்ட் பண்ணுச்சுன்னா, எந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணாங்களோ அந்த இடத்துல அவங்க நினச்சதுக்கு மேலே பணம் கொடுத்தாச்சுன்னா அதே இடத்துல இறக்கி விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி பகிரங்கமாக சொல்கிறாரு. இது வரைக்கும் அந்த காவல்துறை எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை ராதாகிருஷ்ணன் மேலே. லோக்கல் ஸ்டேஷனில் எத்தனையோ ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க இந்த தமிழ்நாட்டில், யாருமே எதுவுமே இந்த செல்லர்கள் மேலே எடுக்கலை. இப்போ ஒரு புதிய தகவல் வந்திருக்குங்க. பழனியம்மாள், சாமிநாதர் பழனியம்மாள்னு சொன்னாதே உங்களுக்கெல்லாம் புரியும், தெரியும். அந்த அம்மா இருக்கிறது கீழத்துறம், மதுரை. இங்கே எல்லா பேருடையும் பணத்தை வாங்கி எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு சென்னையில் போய் செட்டில் ஆகிக்கிருச்சு. சாமிநாதர்கிட்டயே போய் செட்டில் ஆகிருச்சு. மகளும் சா பழனியம்மாளும் அங்கே அடைக்கலம் ஆயிட்டாங்க. ஓட்டிக்கிட்டு இருந்தார் சாமிநாத ஐயர், இன்னமும் ஓட்டிக்கிட்டே இருக்காரு. அவனுக்கு கல்லுக்கு சேலை கட்டினா கூட ஓட்டிடுவாரு பின்னாடியே. அது ஒரு மனைவின்னு சொல்லி தானே கூட்டிக்கிட்டு தர்றாரு எல்லா இடத்துக்கும். எதுக்கு எடுத்தாலும் பழனியம்மா குரூப்புக்கு கொடுத்துட்டேன், பழனியம்மாள் குரூப்புக்கு கொடுக்குறேன் கொடுத்தேன்னு நான் அன்னைக்கு இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் அது பதிலை காணோம். இருபதாம் தேதி வரைக்கும், இருபத்தொன்னாம் தேதி நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் நான் கட்டுப்படுறேன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல. அந்த பழனியம்மா எங்கே இருக்குன்னே தெரியல. இன்னைக்கு காலையில் எனக்கு ஒரு தகவல் வந்தது, பழனியம்மா பொண்ணுக்கு திருமணம் ஆக போகுது, திருமணம் நிச்சயிக்கப்பட்டு கல்யாணம் பேசி முடிச்சிருக்காங்க. கம்பத்தில் மணமகன் கம்பம், கூடிய விரைவில் திருமணம் நடக்க இருக்கிறது. பத்திரிகையை வச்சுக்கிட்டு ஊர் ஊரா பத்திரிகையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நாதாரி அங்கே தான் இருப்பான். பழனியம்மா எங்கே இருக்கோ அதே இடத்துல தானே சாமிநாதையர் இருப்பான். சாமிநாதரை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய மலையே கிடையாதுங்க. ஒரு பொம்பளை கூட்டத்துக்குள்ள கொண்டு போய் பார்த்தாப்பா கண்டிப்பாக உட்காந்துருப்பான், சிங்கி வச்சுட்டு உட்காந்துருப்பான், கதை பேசிட்டு உட்காந்துருப்பான். அவன் அவன் வேலையா தானே. சாமிநாதருக்கு டவுன் ஹாலில் ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்கு, ஜெயந்திபுரத்தில் வீடு இருக்கு, பழங்கானத்தில் ஒரு வீடு இருக்கு, நிறைய வீடு வச்சிருக்காருங்க, சொத்து வச்சிருக்காரு. எல்லாம் ஒரு ஆட்டோக்கார் மெயின்டைன் பண்ணி அந்த வீட்டு வாடகையை அவர் பொண்ணு பேருக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவர் சம்சார பேருக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொருத்தர் பணம் கொடுத்துருக்கேன்னு சொல்லி என்கிட்ட ஆதாரத்தை அனுப்பியிருக்காங்க. சாமிநாதையர்கிட்டையும் அவர் மனைவிகிட்டையும் பணம் கொடுத்துருக்கிறதாக ஆதாரம் எனக்கு அனுப்பியிருக்காரு. அவரும் வர்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நிறைய இடத்துல மாடக்குளத்தில் அவருக்கு ஒரு வீடு இருக்கு. இது வரைக்கும் நாங்கள் விசாரிச்சோம், அண்ணன் தம்பி மாப்பிள்ளை மச்சனே பொண்டாட்டி, மூத்த பொண்டாட்டி, ரெண்டாவது பொண்டாட்டி, இருக்கிற பொண்டாட்டி, நாலாவது பொண்டாட்டி, மூணாவது பொண்டாட்டி, அஞ்சாவது பொண்டாட்டின்னு எல்லா பேருக்கும் போட்டுக்கிட்டு கொடுத்துருக்காரு வீட்டை. இதில் ஒரு நடிகையே வேற ரேணுகான்னு, அதுக்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ அதுதான் ஓட்டிக்கிட்டு திர்றாரு, அதையும் ஓட்டிக்கிட்டு திர்றாருங்க. லலிதா ரெண்டு பேரும் சேர்ந்து கோட்டூர் புறத்தில் ராமகிருஷ்ணா மிஷன் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்த, கவர்மெண்ட் இடத்த போலி டாக்குமெண்ட் போட்டிருக்காங்க. அதை விலைக்கு விற்கிறதுக்கு ஒரு முக்கியமான அரசியல் பிரமுகர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவரும் அதை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அது உண்மை தெரியுமோ தெரியாதோன்னு தெரியல. இது ஒரு ஆறு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நடந்துகிட்டு இருக்குங்க. அவன் திருந்தவே மாட்டான் சாமிநாத ஐயர். இன்னமும் நீங்க ரத்தத்தை கொடுத்தா அவன் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்பான். இது எதுக்கு, இது ரத்தம், இது வேண்டான்னு சொல்ல மாட்டான். அந்த ரத்தத்தையும் குடிக்கத்தான் செய்வான் அவன். ஏன்னா அவன் அப்படி ஒரு பிறவி. எவ்வளோ பேர்கிட்ட அங்கே பணம் வாங்கியிருக்காங்க தமிழ்நாட்டில். மொத்தம் ஏழு ஸ்டேட்டு பிரச்சனை. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைங்க அது. இவங்களையெல்லாம் கைது செஞ்சால் தான், ரிமாண்ட் பண்ணாதான் இதனுடைய கஸ்டடி எடுத்து யார் யார் எவ்வளோ வாங்கியிருக்காங்கங்கிறது அப்போத்தான் தெரியும். அது வரைக்கும் தெரியாது. பழனியம்மாள் பத்திரிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கு, திருமண பத்திரிகையை. கூடிய விரைவில் அந்த பத்திரிகை எங்களுக்கும் கிடைக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக நாங்கள் வாங்கிடுவோம். அந்த பத்திரிகையை யார்கிட்டயாவது வாங்கிடுவோம். எங்களுக்கு சுலபமாக போச்சு. அத்தனை திருடன் அந்த கல்யாணத்துக்கு வருவான், கண்டிப்பாக வருவான். எப்படி திருமணம் பண்ணி வைக்கிறாருன்னு தெரியல சாமிநாத ஐயர். அப்பா ஸ்தானத்துலேருந்து பண்ணுறாரான்னு தெரியல. அவர் எந்த ஸ்தானத்துல இருந்தாலும் பண்ணுவான். அவனுக்கு பெண்கள் பக்கத்தில் நிற்கணும், அப்படியே நிற்கணும், அந்த வாடை அடிக்கணும், பெண்கள் வாடை அவனுக்கு அடிக்கணும். அந்த மாதிரி தான் எப்போ பாரு பெண்கள் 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 தான். டான்ஸ் ஆடுறது, தண்ணியை போட்டு ஐடிசியில் போய் உட்காந்துக்கிட்டு தண்ணியை போட்டு டான்ஸ் ஆடுறது, பவுன்சரை வச்சுக்கிறது அவன் வேலை. பத்து கார் வச்சிருக்கான், எந்த காரில் போகிறான் எந்த காரில் வர்றானே தெரியல. பணம் அவ்வளோ கொட்டி கிடக்குங்க. அவர் பையனும் அதே மாதிரி தான். பொண்டாட்டியே டைவர்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறான். அவன் பேர் விக்கி. அவங்க பொண்ணு கிருத்திகான்னு ஒரு பொண்ணுங்க. அந்த பொண்ணு நடிகர் கூட எல்லாம் நின்று போட்டோ எடுத்து அனுப்புறது அந்த பொண்ணுக்கு வேலை. ஏன்னா இவ்வளோ பிரபலியத்து கூட நான் பழகிருக்கேன், யாரும் என்னை தொட மாட்டாங்கன்னு தைரியத்தில் பண்ணுறாரு. ஐடிசி லிமிட்ல போய் இவங்க ஏன் பெரிய பெரிய ஹோட்டலில் வைக்கிறாங்கன்னா காவல்துறை உள்ளே வராது அப்படின்னு நினச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் காவல்துறை வரும் ஐயா. உங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு நினச்சா காவல்துறை எந்த இடத்துக்கு வேணாலும் வருவாங்க. அவங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. பாருங்க மக்களே, நம்மளுடைய பணம் எவ்வளவு விளையாட்டு விளையாடுகிறது என்று பாருங்கள். நீங்களே பாருங்க. நீங்க இன்னமும் கண்ணு விழிக்கலைன்னா முடமாவே இருங்க. இந்த யூடியூப்ல சதீஷ்குமார்னு ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவன் ஏஜென்ட்டுங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும். சம்பாதிக்க முடியல, கத்துறாங்க. யூடியூப்ல மெசேஜில் கத்துறாங்க. கவுண்டன் ஸ்டார்டாம். என்னடா கவுண்டன் ஸ்டார்ட்டு, வா பார்க்கலாம், நான் தான் என் நம்பரை அனுப்பியிருக்கேனே, நீ இது வரைக்கும் என்கிட்ட பேசவே இல்லையே. அப்படிலாம் பேசாதீங்கப்பா. செஞ்ச தவறை மன்னிச்சுக்கிட்டு போய் பணத்தை கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க. உன்னை விட்டுருவோமா நாங்க? உன் மெயில் அட்ரஸ்ல இருந்து உன் நான் கண்டுபிடிக்கிறது பெருசுன்னு நினைக்கிறியா? இன்னைக்கு வரைக்கும் நான் இன்னும் கொடுக்காம இருக்கேன். உன்னதை கொண்டு போய் கொடுத்து நான் சைபர் கிரைம்ல கொடுத்து அதை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீயே? சரியான ஆளா இருந்தா நீ நேருக்கு நேரம் என்கிட்ட போன்ல பேசு. அந்த என் ஃபோன் நம்பர் அனுப்பிட்டேன்ல, பேசு. பணத்தை கொடுக்கறதுக்கு பாருங்க மக்களே, விழித்து பணத்தை கேட்கறதுக்கு பாருங்க. எல்லா பேரும் பணத்தை கேளுங்க. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். உங்களுக்கு இதுதான் ஒரு நல்ல தங்க ஆப்பர்ச்சுனிட்டி. இதையும் நீங்க விட்டுட்டீங்கன்னா எலெக்ஷனுக்கு முடிஞ்ச பிறகு ஜெயிச்சிட்டாங்கன்னா யார் ஜெயிச்சாலும் இருக்கட்டும், அது ரெண்டாவது பிரச்சனை. நம்ம அந்த அரசியலுக்குள்ளே வரல, எந்த கட்சி ஜெயிக்குதுங்கிறதுன்னு அதுக்குள்ளே வரல. இப்போ வந்து பவர் இருக்குது, இதையும் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா காலங்காலமாக நீங்கள் வாங்கவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுங்க. இவங்க போட்டோ எடுத்து ஆடியோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் பணத்தை கேட்டு வாங்குறதுக்கு பாருங்க, இல்லையா காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் உங்களுக்கு தெரிவுபடுத்துகிறோம். இல்லை நாங்கள் இப்படி தாங்கய்யா, நாங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் ஆட்டும் அந்த பூம் பூம் மாடு மாதிரி நாங்கள் சரின்னு சொன்னால் சரின்னு சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைங்க பாடு தான் உங்கள் பாடு. இனி உங்கள் பிள்ளையே வந்து தான் உங்களை திருத்தணும்னா திருத்தட்டும். அடுத்த வாரிசுகளுக்கு வந்து தான் உங்களை திருத்த போகிறாங்க. நிறையா பேர் வெளியே போயிட்டாங்க வீட்டை விட்டு, தெரியுமா உங்களுக்கு? நிறையா பேர் பிள்ளையை படுத்த பிறகுதான் வீட்டுக்குள்ளே வர்றாங்க, எந்திரிக்கிற மொழி வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க, கேட்டுவாங்கன்னு கேள்வி கேட்பாங்கன்ட்டு. இந்த சூழ்நிலை நம்ம ஏங்க நம்ம உழைச்சு கஷ்டப்பட்டு வாங்க நம்ம சம்பாரிச்ச காசை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துவிட்டு நம்ம ஏங்க ஓடி ஓடி ஒளியணும்? அவன் தைரியமாக பொம்பளையாளோட தண்ணி அடிக்கிறதுக்கு இல்லை ஜாலியாக சுற்றுறாங்க. இந்த ஒருத்தன் பாருங்க, ரவிக்குமார் அவன் பேர், டைரக்டர் ரவிக்குமார். அந்த ரவிக்குமார் இல்லைங்க, கே எஸ் ரவிக்குமார் இல்லை, அவரை சொல்லலை, இவன் ஒரு ரவிக்குமார் உண்மைங்கிற ஒரு படம் எடுத்திருக்கான். அவர் வாரத்தில் மூணு நாள் ஒயின் பாட்டில் வாங்கி தான் முகம் கழுவுவாராம். ஒரு ஒயின் பாட்டில் இருபத்தஞ்சாயிரம் ரூபா. அவன் அப்பா வீட்டு காசுன்னா அவனுக்கு தெரியும். அவர் வந்து இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பா அம்மா பெற்றோர்கள் வந்து கலப்பு திருமணம் பண்ணவங்க. இந்துக்கள் பேரை சொல்லி இப்போ ஆட்டையை போட்டுக்கிட்டு தர்றான். ரவிக்குமாருங்கிற பேரில் நிறைய பண்ணிட்டு இருக்கான். ஒரு நடிகைக்கு நாலு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்துருக்கான். இந்த நடிகையை அவனை தூக்கி போட்டு போயிருச்சு. அந்த படம் வெளியே வந்துச்சா வரலையாங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் உண்மைன்னு ஒரு படம் எடுத்தார் எடுத்தாரு எல்லாம் நடிச்சாரு. மக்கள் பணம் தானே, என்ன வேணாலும் பண்ணலாம்ல. மக்கள் பணத்தில் ஃபாரின்ல போய் ஷூட்டிங் எடுக்கலாம், இமயமலையில போய் எடுக்கலாம், காஷ்மீரில் போய் எடுக்கலாம், கடல் பிரதேசத்தில் போய் எடுக்கலாம். அவர் எங்கே வேணாலும் எடுக்கலாம்ல. நம்ம படமாக இருந்தால் பயப்படுவோம், ஒவ்வொரு காசு செலவழிக்கிறதுக்கு நம்ம பயப்படுவோம். அவர் வந்து மக்கள் காசு தானே, அதனால் அவர் பயப்படல. நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய பேர்த்த பணம் வாங்கியிருக்காரு. பழனி அம்மாள் பணம் வாங்கி எத்தனை திருமணம் நின்றுருக்கு தெரியுங்களா உங்களுக்கு? பாதியிலே பணம் பண்ண முடியாமல் நிறையா திருமணம் நின்றுருக்கு. இப்போ அந்த அம்மா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுது. அது எப்படி? கம்பத்தில் மாப்பிள்ளை வந்து கம்பம், அதையும் விசாரிக்க சொல்லியிருக்கோம். யார் வீடு என்னன்னு விசாரிக்க சொல்லியிருக்கோம். அந்த மாப்பிள்ளையுடைய போட்டாவும் அனுப்ப சொல்லியிருக்கோம். மக்களே புரிந்து கொள்ளுங்கள், இனிமேலாவது விழிப்புணர்ச்சியாக இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுங்க, எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து நடவடிக்கை எடுங்க. வணக்கம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.